ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆண்டவர் நமக்கு தருகிற நன்மை ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிற நாட்களாய் மாறட்டும். கர்த்தர் மாற்றுவார். நானே கஷ்டப்பட்டவன். இன்னும் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்குறவங்களா மாறுவீங்க. வேணா பாருங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. வாசிக்க கேட்கலாம்.
1 பேதுரு 4:10. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவு
அவனவன் பெற்ற வரத்தின்படியே
நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரக்காரனை போல
கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கிற நல்ல உக்கிரக்காரன் அப்படின்னா வேலைக்காரனை போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள்.
ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள்.
Help one another, help one another. ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். மனித இனத்தை ஆராய்ச்சி பண்ணுகிற ஒரு ஆராய்ச்சியாளர் ஆப்பிரிக்கா பழங்குடிக்கு போயிருந்தார். அப்போ பழங்குடி சிறுவர்களுக்கு ஒரு போட்டி வைத்தார். ஒரு மரத்து மூட்டிலே நிறைய தின்பண்டங்களை வைத்தார். 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் பிள்ளைங்களை நிப்பாட்டியிருந்தார். அவர் சொல்லாரு, அடிர் மார்ச் ஜெட் கோ அப்படின்னு சொன்னோடனே யார் முந்தி போய் எடுக்கிறீங்களோ அவங்க சாப்பிடலாம், அவங்க திருப்தி அடையலாம், இஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருக்கே ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அவர் சொன்னார், on your march set go அப்படின்னு ஒன்று எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அத்தனை பிள்ளைகளும் கையை பிடிச்சி உஃபுண்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவருக்கு புரியலை ஆப்பிரிக்க பாஷையில் உஃபுண்டு அப்படி என்னன்னு கேட்டாங்க. எல்லாரும் ஒரே நேரத்தில் போய் மரத்தை தொட்டாங்க. எல்லாரும் எடுத்து மொத்தமாக பங்கு வச்சாங்க. அவருடைய கண்களில் கண்ணீர் வடிந்தது. வறுமையில் வாடியிருந்த சிறு பிள்ளைகள் உஃபுண்டு என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? I am because we are. நான் ஆனால் நாங்கள் எல்லோரும். எவ்வளவு நல்ல சம்பவம் பாருங்க. உஃபுண்டுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அதுதான். I am because we are. நான் ஆனால் நாங்கள் எல்லாரும். ஆமாம், எவ்வளவு நல்ல வார்த்தை பாருங்களேன். எந்த நன்மை தந்தாலும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், விசுவாசிகள், அண்டை அலகத்தாரை பகிர்ந்து கொடுக்குறவங்களா மாறுங்க. மற்றவங்களுக்கு கொடுங்க, கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் இயேசு சொன்னார். அப்படிப்பட்டவங்களா நீங்கள் மாறுவீங்க. அது நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், சிலருக்கு பிரயோஜனம். உங்களுக்கு தேவையில்லை, நிறைய பேருக்கு தேவைப்படும். உங்களுக்கு வேண்டாம், அது நிறைய பேருக்கு வேணும். என் வாழ்க்கையை நான் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். நான் அந்த பாதையில் நான் கடந்து வந்தவன். மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆசீர்வாதமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் அப்படிப்பட்டவர்களை மாறுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டோட கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். பகிர்ந்து கொடுக்கிற நல்லவர்களாக எங்களை மாற்றும் கிருபைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.